நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நடப்பு நிகழ்வுகளில் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி டெல்லியில் நடைபெற்று வருகிறது. விஜய்வீர் தேஜஸ்வினி ஜோடிக்கு தங்கம் வென்றிருக்கிறாங்க. உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி 25 மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் கலப்பு அணிகளில் இந்தியாவின் விஜய்வீர் சித்து தேஜஸ்வினி ஜோடி தங்கம் வென்றிருக்கிறாங்க. தில்லியில் நடைபெற்று வருது. இந்த போட்டியில் சனிக்கிழமை நடைபெற்ற 25 மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் இறுதிச் சுற்றில் விஜய்வீர் சித்து தேஜஸ்வினி ஜோடி 9.1 என்ற கணக்கில் குருபிரீத் சிங் அசோக் பாட்டீல் ஜோடியை வீழ்த்திருக்கிறாங்க. மேலும் தற்போதைய நிலையில் இந்தியா 13 தங்கம், 8 வெள்ளி, 6 வெண்கலம் என மொத்தம் 27 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் இருக்குது. இந்த போட்டி வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு நிறைவடையுது. இந்த போட்டியில் 53 நாடுகளைச் சேர்ந்த 294 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க நடப்பு நிகழ்வுகளை. தேர்தல், அதாவது தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்து அடுத்த ஆட்சி அமைந்த உடனே அடுத்தடுத்த போட்டித் தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். மறந்துடாதீங்க. லேப் அசிஸ்டண்ட்டுக்கான கால்ஃபர் கட்டாயம் வரப்போகுது எலெக்ஷன் ரிசல்ட்டு வந்த உடனே, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, டிஎம்கே ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா கட்டாயம் ஆப்டிடியூடு இருக்காது, பழைய சிலபஸ் தான் வரும், நேரடி கொஷின் இருக்கும், சரிங்களா? அதனால் எல்லோரும் கவனமாக இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அதான் எல்லாருக்கும் நல்லது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.